நான் நினைக்கிறது நடக்கணும், நான் சொல்றதெல்லாம் கேட்கணும், சர்வாதிகாரம், இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா சூழ்நிலை உங்களுக்கு தக்க பாடம் கற்றுக் கொடுக்கும். நான் அதை செய்கிறேன், நான் இதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், என்ன எடுத்து எனக்கு அவனை தெரியும், எனக்கு இவனை தெரியும், ஆட்சி எங்களுது, ஆளுங்கட்சி வந்தாலும் சரி எதிர்கட்சி வந்தாலும் சரி எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, பணம் பலம் எல்லாம் இருக்கும். டம்ளரில் தண்ணி எடுத்து கொடுக்க முடியாது, கை நடுங்கும். ஆமாம், சில சமயத்துலலாம் உங்களுடைய சரீரமே உங்களை நியாயம் தீர்த்ததை போல இருக்கும். இதான் உடல் ஆலயமாக இல்லை, சிந்திக்க கூட அதெல்லாம் சிந்திக்குது, எல்லாம் தெரியுது, ஒழுங்காக வாழ தெரியல. சாலமோன் ராஜாக்கு எல்லா ஞானமும் இருந்துச்சு, ஆனால் அந்நிய ஸ்திரீகளோடு சேரக்கூடாதுன்றத தேவ பயம் இல்லை. ஒரு விசைக்கு ரெண்டு விசை கர்த்தர் எழுந்தருளி தரிசனமாகி சொல்கிறார், அவர்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள், அவங்களோட சேராத. அந்த மாதிரி யாராவதோடு சேராமல் இருந்திருக்கிறீங்களா? வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய உலக பொருட்களான நண்பர்களை ஆதாயம் பண்ணி கொள்ளுங்கன்ற ஒரு வசனத்தை ஒன்று வச்சுக்கிட்டு உங்கள் பரிசுத்த ஜீவத்தை கெடுத்து ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் நீங்கள் முழுவதும் இழந்து விடுகிறீங்க. உங்கள் ரட்சிப்பை அந்நிய நோக்கத்தில் பிணைக்கப்பட்டு இருளுக்கும் ஒளிக்கும் சம்மந்தமேது, தேவ நீதிக்கும் அநீதிக்கும் சம்மந்தமேது என்று வேதம் சொல்லுவாங்க. தேவ நீதியே உடைக்கப்படுகிறது, உடைக்கப்படுகிறது. ஞான சொன்ன மனம் திரும்பி எடுக்கிறீங்களா? விசுவாசம் எடுக்கிறீங்களா? விசுவாசம் எடுத்தவெல்லாம் இந்த மாதிரி ஆட்டம் காட்டிடும். மனம் திரும்பி எடுக்கிற பொழுது மார்பழில் சென்றுட்டு விலகி ரட்சிக்கணும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், ஞானஸ்தானம் எடுத்த ஜனங்க மனம் திரும்பி எடுத்தவருக்கு எவ்வளோ தூரத்துல இருந்து கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் தேவபயம் இருக்கணும். தேவபயம் இருந்தால் அது அது பாருங்க, அந்த அந்த பக்கம் அந்த சாப்டரே வாழ்க்கையில் வராது. இந்த இச்சைக்குரிய சர்ச்சையே உள்ளே வராது வாழ்க்கையில். மனைவி சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஃபோனை கொடுனா கொடுத்துட்டு போங்க, என்ன இருக்க போகுது அதில்? மனைவிக்கு தெரியாது என்ன இருக்கணும். சில பேருக்கு ஃபோனை தொட்டாலே கோவம் வந்துடும், அடித்து கொன்றுவேன் நானும். அதில் என்ன சீக்ரெட் இருக்குது? ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அது தூங்குறப்ப அந்த அம்மா வச்சுருது, எடுக்குது, அம்மாவோ ஐயாவோ. நீங்கள் மறைவாய் செய்ததெல்லாம் கர்த்தர் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிற தேவன் நம் தேவன். சரீர வாழ்க்கையில காட்டி கொடுத்துரும். இது குடும்பத்தில் அமைதி இருக்காது, பிள்ளைகளிடத்துல ஒரு சமாதானம் இருக்கா, உண்மை இருக்காது, பொல்லாத பிள்ளைகளாக இருப்பாங்க. சில சமயத்தில் இந்த பிள்ளைகளை நம்ம இழக்கிற சூழ்நிலையை இப்போ கர்த்தர் அனுமதிச்சிருவார் வாழ்க்கையில. அப்சலோமே அப்சலோமேன்னு தாவீது கதறுகிறார். காரணம் என்ன? யோசித்து பாருங்க. எத்தனை பிள்ளைகள் அவர் வாழ்க்கையில இறந்து போனார்கள். ரொம்ப நேசித்தது அப்சலோம். ரூபம் உள்ளவனா இருக்கிறான். இஸ்ரவேல் அவனை போல ரூபம் உள்ளவன் இல்லை, சுருள் சுருள் தலைமுடி, செத்தே போனான் கடைசியில. தாவீது அழுகிறார், அழுது புலம்புகிறார், என் குமாரனே குமாரனே என்று அழு.